நான் சொல்லுவேன் அவரை, சார் நீங்க வந்துட்டு real life super hero sir, யாரும் பண்ணாத நிறைய விஷயங்களை பண்றீங்க, நீங்க தான் sir real life super hero. யாராவது ஒருத்தருக்கு, எல்லாருக்குமே எல்லாரும் குடும்பத்திலயுமே பிரச்சனை இருக்குங்க. இப்பெல்லாம் இவன் நல்லா இருக்கானே அப்படின்னு நினைக்கிறத விட இவெல்லாம் எப்படி நல்லா இருக்கான் அப்படின்னு நினைக்கிற கூட்டம் தான் அதிகம் இல்லையா? அந்த கூட்டத்துக்கு முன்னாடி எல்லாம் நம்ம தளர்ந்து போய் உட்கார்ந்துடவே கூடாது. ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னா கூட, ஒரு மனித நேயத்தோட பண்ணணும்னா கூட ஒரு நாலு பேர் குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த நாலு பேர் குறை சொல்லிட்டே இருக்காங்கன்னா உண்மையிலே நம்ம மேல குறை இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்திலே அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாது வீற்றிருக்கும் என் முத்தமிழே, முதற் தமிழே, மூத்த தமிழே, நற்றமிழே, நறுந்தமிழே, நாடக தமிழே, நாட்டிய தமிழே, இலக்கண தமிழே, இலக்கிய தமிழே, தேனே திகட்டாத திரவியமே, தாயே என் தமிழே, தந்தாயே நாவல் சரம் சரமாய் தமிழ் தேனை. உன்னை மறப்பேனா அல்லது உன்னை வணங்காமல் இருப்பேனா? உன் சின்ன மகளின் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள், அவைக்கு பணிவான வந்தனங்கள். மேடையில கூடியிருக்கக்கூடிய எல்லா பெரியவங்களுக்கும் பெரிய பெரிய வணக்கம், வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த தலைப்பு பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதையை மட்டும் நான் சொல்லி நிறைவு பண்ணிடுறேன். ஒரு காட்டுல ஒரு சிங்கம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த சிங்கத்துக்கு திடீர்னு ஒரு அகம்பாவம் ஒண்ணு பிடிச்சிக்கிச்சு. என்னன்னா, அது நான் தான் ராஜா, நான் தான் ராஜாங்கிறத மத்த எல்லா மிருகங்களுமே ஒத்துக்கணும் அப்படின்னு நினைச்சிச்சு. முதல்ல ஒரு எலியை கூப்பிட்டு கேட்டுச்சு, எலி இங்க வா, யார் இந்த காட்டுக்கு ராஜா? எலி அப்படியே பயந்து நடுங்கி போய், தலைவா நீ தான் காட்டுக்கு ராஜா. இப்ப சிங்கத்துக்கு ஒரு சின்ன சந்தோஷம். அப்புறம் அப்புறம் நகர்ந்து போயிட்டு ஒரு புலியை பார்த்து கேக்குது, புலி இங்க வா, யார் காட்டுக்கு ராஜா? எதுக்குடா வம்பு, நம்மளே இப்பதான் சாப்பிட்டு படுத்திருக்கோம், அப்பா நீதான்ப்பா ராஜா, நீதான் போ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுருச்சு. அடுத்து ஒரு யானை கிட்ட போய் நின்னுது கடைசியா, சொல்லு யாரு காட்டுக்கு ராஜா? யானை பதில் ஏதும் பேசலையாம், நகர்ந்து போயிடுச்சாம். இருந்தாலும் இந்த சிங்கம் விட்டபாடு இல்ல, மறிச்சு முன்னாடி போய் நின்னு கேட்டுச்சான், சொல்லு யார் இந்த காட்டுக்கு ராஜா? இப்ப சிங்கத்துக்கு பயங்கர கோவம், யானைக்கு பயங்கர கோவம். அந்த சிங்கத்தை வாரி சுருட்டி ஒரு பாறையில அடிச்சதுல இப்ப சிங்கத்துக்கு தலையெல்லாம் ரத்தம். ரத்தம் சொட்ட சொட்ட சிங்கம் கேட்டுச்சான், நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்? ஆஹ் நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்? கேள்விதானே கேட்டேன் அப்படின்னு. யானை சொல்லுச்சான், நானும் பதில் தானே சொன்னேன். தலைமைத்துவம் என்பது சொல்லல்ல செயல்னு இன்னைக்கு கிருஷ்ணராஜ் நிரூபிச்சிருக்கிறாரு. பெரிய பெரிய வாழ்த்துக்கள். ஆக்சுவலா நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஒரு பதினைந்து வருடமா மீடியாவை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது. நிறைய சேனல்கள்ல நியூஸ் ரீடராகவும் இருந்தேன். அப்பெல்லாம் நல்ல கருமேக கூந்தல் இருந்தது, அது இடுப்பு வரை எடுப்பாய் வளர்ந்திருந்தது. அப்பெல்லாம் கிடைக்காத பேரும் புகழும் பிரபலமும் நான் என்னைக்கு கேன்சர் பேஷண்ட்ஸ்க்காக மொட்டை எடுத்து என்னுடைய முடியை தானமா கொடுத்தனோ அன்னைக்கு கிடைச்சிச்சு.
அதுக்கப்புறமா தான் என்னை அந்த சேனல்ல இருந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா டிக்டாக் வந்தது. டிக்டாக்ல தமிழ்ல வீடியோ போட்டேன். தமிழ்ல வீடியோல போடும்போது கூட நிறைய பேர் சொன்னாங்க, தமிழ்ல வீடியோ போடுறே எவனாவது பாப்பானா அப்படின்னு. தமிழ்ல வீடியோ போட்டதுனாலதான் இன்னைக்கு இரண்டு இன்டர்நேஷனல் அவார்டு, சிறந்த தமிழ் பேச்சுக்கான அவார்டு வாங்கியிருக்கேன். அது தமிழ் அப்படிங்கிறது நம்மளுடைய அவமானம் கிடையாது, அதுதான் நம்மளுடைய வெகுமானம் அப்படிங்கறத நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தே ஆகணும். இதை நான் இந்த இடத்துல ஏன் பதிவு பண்றேன் அப்படின்னா, இதை விட இளமையாக இருக்கும்போது, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதை விட இளமையாக இருக்கும்போது, இதை விட அழகாக இருக்கும்போது கிடைக்காத பேரும் புகழும் பிரபலமும் நான் மொட்டை அடிச்சு அசிங்கமா இருக்கும்போது கிடைச்சிச்சு. என்ன தெரியுமா இங்க விஷயம்? உருவம் பொறுத்து இல்லவே இல்லை நம்மளுடைய வாழ்க்கை. உருவம் பொறுத்து இல்ல வாழ்க்கை, எண்ணம் பொறுத்து தான் வாழ்க்கை, எண்ணம் போலதான் வாழ்க்கைன்னு நிறைய இடங்கள்ல அந்த மனுஷன் வந்துட்டு நான் சொல்லுவாரு, சார் நீங்க வந்துட்டு real life super hero sir, யாரும் பண்ணாத நிறைய விஷயங்களை பண்றீங்க, நீங்க தான் sir real life super hero. யாராவது ஒருத்தருக்கு, எல்லாருக்குமே எல்லாரும் குடும்பத்திலயுமே பிரச்சனை இருக்குங்க. இப்பெல்லாம் இவன் நல்லா இருக்கானே அப்படின்னு நினைக்கிறத விட இவெல்லாம் எப்படி நல்லா இருக்கான் அப்படின்னு நினைக்கிற கூட்டம் தான் அதிகம் இல்லையா? அந்த கூட்டத்துக்கு முன்னாடி எல்லாம் நம்ம தளர்ந்து போய் உட்கார்ந்துடவே கூடாது. ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னா கூட, ஒரு மனித நேயத்தோட பண்ணணும்னா கூட ஒரு நாலு பேர் குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த நாலு பேர் குறை சொல்லிட்டே இருக்காங்கன்னா உண்மையிலேயே நம்ம மேல குறை இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. சொல்ற நாலு பேருக்கு வேற வேலை இல்லை, கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பி பார்த்தா அவன் வேற ஒரு நாலு பேரை பத்தி குறை பேச ஆரம்பிச்சிருப்பான். சோ அப்படிப்பட்ட இந்த உலகத்துல தான் குடும்பத்தை தாண்டி இன்னொருத்தன் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பெரிய ஒரு மனிதம் வேணும். அந்த மனிதத்தை நீங்க டைட்டிலாக கொடுத்ததுக்கு பெரிய பெரிய நன்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். நிறைய பெரியவர்கள் எல்லாம் பேசணும். இங்க அப்பா பத்தின ஒரு பாடல் பார்த்தேன் சமீபத்துல. நான் எழுதிய கவிதைகள்ல மிக பிடித்த கவிதை எனக்கு அப்பா அப்படிங்கிற கவிதை. அந்த கவிதை எனக்கு நல்ல பேரையும் வாங்கி கொடுத்தது. இப்படிதான் இருக்கும் அது. அப்பா அப்பான்னு தலைப்பெழுதி கவிதை எழுத உட்கார்ந்தா கண்ணெல்லாம் கலங்குது, கவிதை எங்க வருகுது. எனக்கு சின்ன வயசுல சின்ன அடி பட்டாலே நீ துடியா துடிப்ப, உனக்கு பெரிய அடியே பட்டாலும் அசால்ட்டா நீ நடப்ப. நீ ஓடாத ஓட்டம் இல்ல, வாழ்க்கையில படாத பாடு இல்ல, எடுத்து சொல்ல யாரும் இல்ல, படிச்சு பட்ட கிட்டன்னு ஏது வாங்கினது இல்ல, பரம்பரை பணக்காரன் இல்ல, வெட்டி பந்தா உனக்கு இல்ல, வெட்டித்தனமா ஒரு நாளும் உன்னை நான் பார்த்ததில்ல, ஆன நல்ல துணி நீ போட்டதில்ல, நீ ஆனா பிறந்துட்டனாலேயே உன்னால அழுக கூட முடிஞ்சதில்ல, பம்பரமா நீ சுத்த பக்குவமா நான் இருந்த, பந்தாவா நான் சுத்த அடிச்ச பந்தாட்டம் நீ பறந்த, பத்திரமா என்ன பாத்துக்க படாத பாடு நீ பட்ட, அதனாலதான்ப்பா அதனாலதான்ப்பா ஆண்டவனே ஆனாலும் அப்பாவுக்கு அப்புறம்தான்னு சொல்லி முடிச்ச அந்த கவிதை பெரிய ஹிட் ஆனது. இன்னைக்கு நிறைய குடும்பங்களை நாம தொலைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த படங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு கூட்டு குடும்பத்தினுடைய அன்பு, அதை தாண்டி இருக்கக்கூடிய கருணை, மனிதம், இது எல்லாமே தமிழர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று. இன்னைக்கு கிருஷ்ணராஜ் சார் பேசும்போது சொன்னாரு, நான் வணங்கக்கூடிய சிவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல மாணிக்க வாசகர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு.
தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இது என்ன பார்த்தா ஓரலா ஆஹ் தென்னாட்டுல இருக்கக்கூடிய சிவன் எந்நாட்டவருக்கும் அப்படி கிடையாது. அவர் அப்படி சொல்லவே இல்லை. தென்னாடுடைய சிவனை போற்றி, தென்னகத்திலே இவனுக்கு சிவன் என்று பெயர். எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஏனைய உலகங்கள் இவனை இறைவன் என்று அறிகின்றன. நீ அல்லா நினைச்ச அல்லா, நீ இயேசு நினைச்ச இயேசு. அவ்வளவு பெரிய பரந்த மனப்பான்மை கொண்ட ஒரு மனது தமிழனுக்கு இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட தமிழனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அடையாளம் என்னன்னா மனிதம். பார்த்த ரெண்டாவது நிமிஷத்துலயே சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கிற ஒரு ஆள் யாருன்னா தமிழன் தாங்க. வந்தா வாங்கன்னு சொல்ற ஒரு ஆளு தமிழன் தான். அப்படிப்பட்ட மனிதங்கள்லாம் மறைஞ்சிருக்கக்கூடிய, மறந்து போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த படம் நாட்டுக்கு மிகவும் தேவையான ஒரு படமாகவும் நல்ல ஒரு கருத்தினை சொல்லக்கூடிய படமாகவும் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வாழ்த்துக்கள் படக்குழுவினர் அனைவருக்கும். நன்றி.